اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அல்ஹம்துலில்லாஹ் வஸலாத்து வஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் அமானிதம் சம்பந்தமான செய்திகளை தொடர்ந்து நாம் பார்த்து வருகின்றோம். ஒவ்வொரு பெற்றோர்களுக்கும் அவர்களின் பிள்ளைகள் மரியாதை செய்ய வேண்டும், கண்ணியம் செய்ய வேண்டும், பெற்றோரிடத்தில் மரியாதையாக நடந்து கொள்ள வேண்டும், மரியாதையாக பேச வேண்டும், அவர்களின் நல்ல கட்டளைகளுக்கு கட்டுப்பட்டு வாழ வேண்டும் போன்ற செய்திகளை எல்லாம் தொடர்ந்து நாம் பார்த்து வருகின்றோம். நம்முடைய பிள்ளைகள் நம்முடைய வார்த்தைகளுக்கு கட்டுப்பட வேண்டுமானால், நமக்கு மரியாதை செய்ய வேண்டுமானால், நமக்கு கண்ணியம் செய்ய வேண்டுமானால், அந்த பிள்ளைகளுக்கு ஒவ்வொரு பெற்றோர்களும் பெற்றோரிடத்தில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், அவர்களிடத்தில் எப்படி பேச வேண்டும், எப்படி கண்ணியம் செய்ய வேண்டும், இது போன்ற செய்திகளை எல்லாம் கற்றுக் கொடுப்பது ஒவ்வொரு பெற்றோர்களுக்கும் தார்மீக கடமையாக இருக்கின்றது. அது ஒரு அமானிதம். அந்த அமானிதத்தை தவறவிடக்கூடிய பெற்றோர்கள் பிள்ளைகள் மூலமாக நன்மைகளை பெறுவதற்கு பதிலாக, சந்தோஷத்தை பெறுவதற்கு பதிலாக, மகிழ்ச்சியை பெறுவதற்கு பதிலாக அந்த பிள்ளைகள் மூலமாக அடுக்கடுக்கான தொல்லைகளையும் துன்பங்களையும் தான் அந்த பெற்றோர்கள் சந்தித்து கொண்டே இருப்பார்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. என்றைக்கு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கின்ற அந்த அமானிதத்தை பெற்றோர்கள் முழுமையாக முறையாக பேண மறந்தார்களோ அந்த ஒரே காரணத்திற்காக அந்த பிள்ளைகள் மூலமாக பல வகையான தொல்லைகளுக்கும் துன்பங்களுக்கும் ஆளாகக்கூடிய பெற்றோர்களை இன்றைக்கு நாம் அதிகமாகவே பார்த்து வருகின்றோம். பெற்றோருடைய மரணத்திற்கு பின்னாலும் கூட இறந்து போன பெற்றோர்களை நினைத்து அவர்களுக்காக பிரார்த்தனை செய்யக்கூடிய, அவர்களுக்காக பாவ மன்னிப்பு தேடக்கூடிய, அவர்கள் விட்டு சென்ற நண்பர்களை நேசிக்கக்கூடிய குழந்தைகளை பார்ப்பது என்பது இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு குதிரை கொம்பாக மாறி வருவது என்பதையும் நிதர்சனமாக நாம் பார்த்து வருகின்றோம். எனவே பெற்றோர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் குழந்தைகளுக்கு பெற்றோரிடம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை முறையாக நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனிலே பெற்றோருக்கு எப்படி துவா செய்ய வேண்டும், பிரார்த்தனை செய்ய வேண்டும், அந்த பிரார்த்தனையின் வாசகத்தை கூட அல் குர்ஆனிலே அல்லாஹ் பதிவு செய்து வைத்திருக்கின்றார். பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு இந்த பிரார்த்தனைகளை கற்றுக் கொடுக்க வேண்டும். ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. இறைவா, நான் சிறுவனாக இருக்கின்ற பொழுது என் மீது என் பெற்றோர்கள் இரக்கம் காட்டியதை போன்று அல்லது இரக்கம் காட்டிய காரணத்தினால் உன் அளவில் வந்துவிட்ட என் பெற்றோரின் மீதும் நீ இரக்கம் காட்டு, அவர்கள் மீது அருள்மழை பொழி என்று அந்த பிள்ளைகள் துவா செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் அல் குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான். இந்த துஆவை ஒவ்வொரு பெற்றோர்களும் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுப்பது அமானிதம். இன்னொரு வசனத்தை பாருங்கள். திருக்குர்ஆனுடைய 14வது அத்தியாயத்தில் 41வது வசனத்திலே அல்லாஹு சொல்லுகின்றான், ரப்பிக்ஃபிர்லி வலிவாலிதைய வலில் முஃமினீன யௌம யகூமுல் ஹிசாப். இறைவா, அந்த பிள்ளைகள் துவா செய்வார்கள், இறைவா எங்களை நீ மன்னித்து விடு, வலிவாலிதைய எங்கள் பெற்றோர்களை நீ மன்னித்து விடு, வலில் முஃமினீன் உலகத்தில் வாழக்கூடிய, வாழ்ந்து சென்ற, வாழ இருக்கின்ற அனைத்து இறை நம்பிக்கையாளர்கள் செய்த பாவங்களையும் நீ மன்னித்து விடு. முதல்ல தனக்கு மன்னிப்பு, ரெண்டாவது பெற்றோர்களுக்கு, மூன்றாவதான் மற்றவர்களுக்கு. இந்த ஒழுக்கத்தை ஒவ்வொரு பெற்றோர்களும் தங்கள் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். கற்றுக் கொடுக்க மறந்த காரணத்தினால் பெரும்பாலான பிள்ளைகள் தங்களுக்கும் பாவ மன்னிப்பு தேடுறதில்லை, பெற்றோருக்கும் பாவ மன்னிப்பு தேடுறதில்லை. உலகில் வாழ்ந்த, வாழ்ந்து கொண்டிருக்கின்ற, வாழ இருக்கின்ற மூமினான ஆண்கள் பெண்களுக்கும் அவர்கள் பாவ மன்னிப்பு தேடுவதில்லை. இந்த குற்றம் யாரை சார்ந்தது? பெற்றோரை சார்ந்தது. பெற்றோர்கள் அந்த ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்திருந்தால், அந்த அமானிதத்தை முழுமையாக நிறைவேற்றியிருந்தால் நிச்சயமாக அந்த பிள்ளைகள் தங்களுக்காக மட்டுமல்ல, தங்கள் பெற்றோர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஒவ்வொரு நாளும் அவர்கள் பாவ மன்னிப்பு தேடிக்கொண்டே இருப்பார்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் எல்லா வகையான ஒழுக்கங்களையும் அல் குர்ஆனின் மூலமாக, அல் ஹதீஸின் மூலமாக இந்த சமுதாயத்திற்கு கற்று தந்திருக்கின்றார். ஒரு நபித்தோழர் கேட்கின்றார், அல்லாஹ்வின் திருத்தூதரே, என் பெற்றோர் இறந்த பின்னால் அவர்களுக்கு நான் செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கிறதா என்று கேட்கின்றார். பெற்றோர்கள் இறந்துட்டாங்க. இறந்த பெற்றோர்களுக்கு உயிரோடு இருக்கும்போது நாம் உணவை கொடுத்திருப்போம், ஆகாரத்தை கொடுத்திருப்போம், ஆடைகளை கொடுத்திருப்போம், அவர்களுக்கு கண்ணியம் செய்திருப்போம். இப்ப இறந்துட்டாங்க. இறந்து போன பெற்றோர்களுக்கு ஏதாவது கடமைகள் இருக்கிறதா அப்படின்னு அது ஒரு நபித்தோழர் கேட்கிறார். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இருக்கு. என்ன இருக்குது அப்படின்னா, அஸ்ஸலாத்து அலைஹிமா, அந்த இருவருக்காக நீ துவா செய்ய வேண்டும். அல் இஸ்திக்ஃபாரு லஹுமா, அந்த இருவருக்காக பாவ மன்னிப்பு தேட வேண்டும். அந்த இருவர் உலகத்தில் வாழும் பொழுது ஏதாவது ஒப்பந்தங்கள் செய்திருந்தால் அந்த ஒப்பந்தத்தை நிறைவேற்ற வேண்டும். பெற்றோர்கள் உலகத்தில் வாழும் பொழுது யாரோடு நல்ல நட்பு வைத்திருந்தார்களோ, பெற்றோர் இறந்த பின்னாலும் பெற்றோர் விட்டு சென்ற நண்பர்களோடு நாமும் நட்பை தொடர வேண்டும். இதுதான் ஒரு பிள்ளை இறந்து போன பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமை என்று சொன்னார்கள். அப்போ பெற்றோர்கள் என்ன செய்யணும்? பிள்ளைகளை கூப்பிட்டு ரசூல்லா அப்படி சொல்லி இருக்கிறாங்க, பெற்றோர் இறந்த பின்னால அவங்களுக்காண்டி துவா செய்யணும், பாவ மன்னிப்பு தேடணும், அவர்கள் ஏதாவது ஒப்பந்தங்கள் செய்திருந்தால், உடன்படிக்கை செய்திருந்தால் அதை நிறைவேற்ற வேண்டும். நல்ல நண்பர்களோடு அவர் பழகி இருந்தால் அந்த நண்பர்களையோடு நீங்களும் பழக வேண்டும். பெற்றோர்கள் சொல்லணுமா சொல்லக்கூடாதா? பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்தா தானே தெரியும். அப்ப அந்த அமானிதத்தை நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும், பிள்ளைகளுக்கு சொல்லி காட்ட வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற இந்த செய்தி அல் முஸ்ததரக் ஹாக்கிம் என்ற கிதாபிலே 7260வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. அப்ப இது போன்ற ஒவ்வொரு சட்டங்களையும் கற்றுக் கொடுத்தால்தான் பிள்ளைகள் அதை நிறைவேற்றுவார்கள். கற்றுக் கொடுப்பது ஒவ்வொரு பெற்றோருக்கும் தார்மீக கடமை, அது அமானிதம் என்பதை இஸ்லாம் சொல்லி காட்டுகிறது. பெற்றோரிடம் எவ்வாறு ஒழுக்கமாக நடந்து கொள்ள வேண்டும், எப்படி பணிவாக நடந்து கொள்ள வேண்டும். வஹ்ஃபில் லஹுமா ஜனாஹ துல்லி, பணிவு என்னும் இறக்கையை அந்த இருவருக்கும் தாழ்த்துவீராக என்று அல்லாஹ் சொல்லுகின்றார். பணிந்து நடக்க வேண்டும். பெற்றோர்கள் கீழே இருக்கிறாங்களா, நம்ம உயரமான இடத்துல உட்காரக்கூடாது, அவமரியாதை அது. இது குழந்தைகளுக்கு தெரியாது. பெற்றோர்கள் பெரியவர்கள் தான் கற்றுக் கொடுக்க வேண்டும். பெற்றோர்களை எதிர்த்து பேசுவது கூடாது. பெற்றோர்கள் கற்றுக் கொடுக்க வேண்டும். நமக்கு பேச கற்றுத்தந்ததே பெற்றோர்கள் தானே. அந்த பெற்றோர்கள்ட்ட போய் நம்ம பேச்சு திறமையை காட்டலாமா? இன்னைக்கு எத்தனை குழந்தைகள் காட்டி கொண்டிருக்கிறார்கள். உனக்கு ஒன்றும் தெரியாதுன்றவாங்க ஒரே வார்த்தையில. பெற்றோர்கள் தான் இவனை படிக்க வைத்திருப்பார்கள், பாடம் சொல்லிக் கொடுத்திருப்பார்கள். அவர் ஒரு அறிவாளியாக உருவாகுவதற்கு காரணமே அல்லாஹ்வை அடுத்து பெற்றோர்கள் தான் காரணமாக திகழ்ந்திருப்பார்கள். ஒரே வார்த்தை, உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. எத்தனை பிள்ளைங்க சொல்றாங்க, உனக்கு கல்வியை கற்றுத்தந்ததே அவர்கள் தானே, அவர்கள் மூலமாகத்தான் நீ ஒரு அறிவாளியாக இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அந்த பெற்றோரை பார்த்து ஒற்றை வார்த்தையில் உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, வாயை மூடுங்க சொல்றாங்களா இல்லையா? நான் ஏன் எனக்கு தேவையான முடிவை நான் எடுத்துக்கிடுவேன். இது ஏன் இப்படி பேசுகிறார்கள்? நாம் ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்க மறந்தோம், அந்த அமானிதத்தை கற்றுக் கொடுக்க மறந்தோம். எனவே அது போன்ற இழி சொல்லுகளுக்கு பெரும்பாலான பெற்றோர்கள், இவர் பெரிய படித்த மேதையா இருப்பார், அவன் 10th படிச்சிருப்பான், +2 தான் படிச்சிருப்பான், ஒன்றும் தெரியாதுன்றவான் ஒரே வார்த்தையில. அப்போ ஒழுக்கமாக பேசுவதை ஒவ்வொரு பெற்றோரும் தங்கள் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். அது அமானிதம். பெற்றோர்களுடைய தேவைகளை நிறைவேற்றி தருவதில் கோபம் கொள்வது கூடாது. கடையில போய் இந்த ஜாமானை வாங்கிட்டு வாங்குறாங்க, எனக்கு நேரம் இல்லை, நான் போக மாட்டேன். அம்மா சொல்றாங்க, மகனே சமையலுக்கு தேவையான பொருளை வாங்கிட்டு வாப்பா அப்படின்னு. நான் போக மாட்டேன், அப்பாவை போக சொல்லு, அவர் சும்மா தானே வீட்டில் இருக்காரு என்று சொல்வார்கள். இந்த அவமரியாதான பேச்சு ஏன் குழந்தைகளின் வாயில் வருகிறது? பெற்றோர்கள் ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்க மறந்துவிட்டார்கள், அதனால்தான் வருகிறது. அதை போன்று பெற்றோர்கள் இருந்தாலும் சரிதான், இறந்து விட்டாலும் சரிதான், அவர்களுக்காக இஸ்திக்ஃபார்கள், பாவ மன்னிப்புகள் தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். அவர்களின் மண்ணறை வாழ்க்கை, மறுமை வாழ்க்கை செழிப்பாக ஆகுவதற்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்ற ஒழுக்கத்தை அவர்கள் உயிரோடு இருக்கும் பொழுதே கற்றுக் கொடுக்க வேண்டும். அது அமானிதம். பெற்றோரினுடைய நண்பர்களோடு அன்பாக பழக வேண்டும். வயதான காலத்திலே பெற்றோர்களோடு பொறுமையாக நாம் நடந்து கொள்ள வேண்டும். இந்த ஒழுக்கம் குழந்தைகளுக்கு பள்ளிக்கூடங்கள்ல, கல்லூரிகள்ல கற்றுக் கொடுக்கப்படுவதில்லை. இந்த பாடம் எங்கே நடக்க வேண்டும்? ஒவ்வொரு வீடுகளிலும் நடக்க வேண்டும். பெற்றோர் அவர்களின் பெற்றோரிடம் எவ்வாறு நடந்து கொள்கிறார்களோ அதுபோன்றுதான் தங்கள் பிள்ளைகளால் நடத்தப்படுவார்கள். பிள்ளைகளுக்கு முன்னால ஒரு தந்தை தன்னுடைய தந்தையை திட்டுவதோ, தன் தாயை துன்புறுத்துவதோ, எதிர்த்து பேசுவதோ, இதெல்லாம் இந்த குழந்தைகள் அப்படியே கேமரா மாதிரி உள்ளத்துல பிடிச்சி வச்சுக்கிறோம். ஓ, இப்படித்தான் பெற்றோர்களை அவமரியாதையா பேசணும், கண்ணிய குறைவாக நடத்த வேண்டும் என்று அந்த குழந்தைகள் தவறான ஒன்றை சரியென்று விளங்கிக் கொள்வார்கள்.
பிற்காலத்தில் இவர்கள் இளமை பருவத்தை அடைகின்ற பொழுது அவர்களின் பெற்றோர்கள் முதுமையை அடைந்து விடுவார்கள். இப்ப இவன் ரிட்டர்ன் பண்ணுவான் எல்லா பேச்சையும். ஏன்னா அவர் அவங்க அத்தாவை பேசியிருக்கிறார்ல, அந்த வார்த்தைகளை முழுக்க இப்போது மனனமாக அவர்கள் ஒப்பிப்பார்கள். பெற்றோர்களை அவமரியாதை செய்வார்கள். அப்ப வயதான காலத்தில் பெற்றோர்கள் இருப்பார்களேயானால் சீ என்ற வார்த்தையை கூட கூடுவது கூடாது என்று இந்த மார்க்கம் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகின்றது. அருமையானவர்களே, பெற்றோர்களுக்கு மரியாதை செய்வது என்பது நபிமார்களின் பண்பு. அதை நாம் விளங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். பெற்றோருக்கு உபகாரம் செய்வதின் மூலமாக அந்த பிள்ளைகளுக்கு அல்லாஹ் நீண்ட ஆயுளை கொடுப்பான், நிறைந்த செல்வங்களை கொடுப்பான், மறைமுகமான அருளை பெற்ற வாழ்வாதாரத்தை அவர்களுக்கு கொடுப்பான். அது மாத்திரமல்ல, நல்ல மனைவி மக்களை அவர்களுக்கு கொடுப்பான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸ்களை எல்லாம் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறார்கள். அதற்கும் மேலாக அல்லாஹுடைய திருப்தி அந்த குழந்தைகளுக்கு கிடைக்கும். ரிலல்லாஹி ஃபீ ரிலல் வாலிதை, பெற்றோருக்கு பெற்றோருடைய திருப்தியை பெறுவதன் மூலமாக அல்லாஹ்வுடைய திருப்தியை நாம் பெற்றுக்கொள்ளலாம். பெற்றோருடைய சாபத்திற்கும் கோபத்திற்கும் ஒரு குழந்தை ஆளாகுமானால் அல்லாஹ்வுடைய சாபமும் கோபமும் அந்த குழந்தைக்கு நிச்சயமாக கிடைக்கும். இந்த ஒழுக்கத்தை நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். நல்ல காரியங்களுக்கு கட்டுப்பட்டு பெற்றோருடைய திருப்திக்கு நீ ஆளாக வேண்டும் என்று ஒவ்வொரு பெற்றோர்களும் கற்றுக் கொடுப்பது அது ஒரு அமானிதம், மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. பெற்றோர்கள் முஸ்லீம் அல்லாதவர்களாக இருந்தாலும் பரவாயில்லை, அவர்களுக்கு கட்டுப்பட்டு தான் வாழ வேண்டும் என்று இந்த மார்க்கம் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறது. வயது மூப்பின் காரணமாக பெற்றோர்கள் பேசிக்கொண்டே இருப்பார்கள். வமன் நுஅம்மிர்ஹு நுனக்கிஸ்ஹு ஃபில் ஹல்கி, யாருக்கு வாழ்நாளை நாம் அதிகமாக வழங்குகின்றோமோ அவர்களை தலைகீழாக நாம் புரட்டி விடுவோம். சூரத்து யாசீன்ல அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார். வயசு ஆக ஆக அவர்கள் குழந்தைகளாக மாறிவிடுவார்கள். குழந்தைகளை பார்த்திருக்கிறோம்ல, பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு கேள்வியை கேட்பாங்க, நம்ம பதில் சொல்லியிருப்போம். திரும்ப அதே கேள்வியை கேட்பாங்க. பெற்றோர்கள் என்ன செய்வாங்கன்னா சலிக்காமல் அதற்கு பதில் சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். அவன் கேள்வி கேட்க கேட்க அந்த குழந்தையை தூக்கி முத்தம் கொடுப்பாங்க, கொஞ்சுவாங்க. பார்க்கிறோமா இல்லையா? அப்போ வயது ஆக ஆக அந்த பெற்றோர்கள் குழந்தைகளாக மாறிவிடுவார்கள்.
குழந்தைகளாக மாறுறாங்கன்னா என்ன அர்த்தம்? ஏதாவது தொண தொணன்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க, கேள்விக்கு மேலே கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. பதில் சொல்லியிருப்போம், வாயை மூடி இருக்க மாட்டோம், திரும்ப அதே கேள்வியை திரும்ப கேட்பாங்க. எரிச்சல் படுவது கூடாது. எரிச்சல் படுவது கூடாது என்பதை பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். அது அமானிதம். ஒரு வயதான தந்தை தன் மனைவிக்கு அருகிலே ஒரு ஜன்னல் ஓரத்தில் அமர்ந்திருக்கின்றார். ஒரு 80 வயதை தாண்டியவர் குழந்தையாக மாறிவிட்டார். மகன் வருகின்றான். மகனை அழைத்து அந்த மரத்துக்கு மேலே என்ன உட்கார்ந்துருக்குன்னு கேட்கிறான். காகம் என்று மகன் சொல்லுகின்றான். மறுபடியும் அதே கேள்வி. மகனே, அது என்னதுப்பா கருப்பா உட்கார்ந்துருக்குத? காகம். இப்ப தொனி கூடுகிறது. மூன்றாவது தடவை, நாலாவது தடவை, 10வது தடவை, இப்படியாக அவர் அது என்னது என்னதுன்னு கேட்கிறாரு. அவன் காகம் காகம் என்று சொல்லுகின்றான். இவர் கேள்விகளை கேட்க கேட்க அவனுக்கு எரிச்சல் அதிகமாகி கொண்டே செல்கிறது. ஒரு கட்டத்திலே வாயை மூடுங்கள் என்று சொல்லிவிட்டு சென்று விடுகின்றார். அருகில் அமர்ந்து அவனுடைய தாய் என்ன செய்யறா அப்படின்னா, பீரோவை திறந்து ஒரு டைரி ஒன்றை கொண்டு வருகின்றார். அந்த டைரியை திறந்து மகனிடத்தில் காட்டுகின்றார். மகனே, உன் தந்தை எழுதி வைத்த வாசகத்தை நீ பார். அவன் படித்து பார்க்கின்றான், கண்ணீர் சிந்துகின்றான், தந்தையிடத்தில் மன்னிப்பு கேட்கின்றான். அதில் எழுதப்பட்ட வாசகம் என்ன தெரியுமா? அந்த தந்தை தன் மகன் குழந்தையாக இருக்கின்ற பொழுது நடந்த ஒரு சம்பவத்தை எழுதி வைத்திருக்கின்றார். மகனே, நீ சிறுவனாக இருக்கின்ற பொழுது மரத்தில் அமர்ந்திருந்த காகத்தை நோக்கி இது என்ன என்று கேட்டாய். நான் காகம் என்று சொன்னேன். சிரித்துக்கொண்டே நான் சொன்னேன். திரும்ப திரும்ப நீ கேட்ட 100 தடவை நீ கேட்டாய். காகம் காகம் என்று நான் சொல்லிக்கொண்டே இருந்தேன். முதல் தடவை எந்த சந்தோஷத்தோடு நான் சொன்னேனோ அதே சந்தோஷம், அதே மகிழ்ச்சி 100வது தடவை நீ கேட்கும் போதும் அந்த மகிழ்ச்சியில் குறைவில்லை. இன்னும் நீ 1000 முறைகள் கேட்டிருந்தாலும் கூட எரிச்சல் படாமல் அது காகம் காகம் என்று நான் சொல்லியிருப்பேன் என்று அவர் டைரியிலே ஒரு குறிப்பு எழுதி வைத்திருக்கின்றார். அப்ப நாம குழந்தையா இருக்கும்போது ஒரே கேள்வியை பல தடவை நம்ம கேட்டிருக்கிறோம். பெற்றோர்கள் முகம் சுளிக்காமல் பதில் கொடுத்தார்கள் அல்லவா? அதுபோன்று அவர்கள் வயதான காலத்திலே குழந்தையாக மாறி ஒரே கேள்வியை பல தடவை கேட்டாலும் கூட எரிச்சல் படாமல் நாம் பதில் சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும். இந்த ஒழுக்கத்தை பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். அது அமானிதம்.
இது போன்ற ஒழுக்கங்களை கற்றுக் கொடுக்காத காரணத்தினால்தான் இன்றைக்கு நாளிதழ்கள் மூலமாக, தொலைக்காட்சிகள் மூலமாக பயங்கரமான செய்திகளை எல்லாம் நாம் கேள்விப்படுகின்றோம். பிள்ளை மகன் தந்தையை கொலை செய்தார், வீட்டை விட்டும் துரத்தினார். பெரும்பாலான பிள்ளைகள் என்ன செய்றாங்க அப்படின்னா, வயதான பெற்றோர்களை வாகனத்தில் ஏற்றி அடுத்த மாநிலத்தில் போய் விட்டுட்டு வந்துடுறாங்க. பாசை புரியாத ஒரு மாநிலத்தில் போய் விட்டுவிட்டு பேருந்து நிலையங்களிலும் புகைவண்டி நிலையங்களிலும் விமான நிலையங்களிலும் பெற்றோர்களை இறக்கிவிட்டு ஈவு இரக்கம் இல்லாம வீடுகளுக்கு திரும்பி வரக்கூடிய ஒரு காட்சியை நாம் பார்க்கின்றோம். இது போன்ற நிலைமைகள் வராமல் இருக்க வேண்டுமானால் ஒவ்வொரு பெற்றோர்களுக்கும் அமானிதமாக பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுப்பது, ஒழுக்கத்தை கற்றுக் கொடுப்பது அமானிதம் என்பதாக மார்க்கம் சொல்லுகிறது. இந்த ஒழுக்கங்களை நம்முடைய பிள்ளைகளுக்கும் சந்ததிகளுக்கும் கற்றுக் கொடுப்போம். நல்ல வாழ்க்கையை வாழ்வோம். அல்லாஹ் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.